வணக்கம் அன்பர்களே, நீங்கள் உங்களது முட்டிகளை சரிவர கவனிக்காமல் அதிக எடையுடனோ இல்லை சரிவர உடற்பயிற்சி செய்யாமலோ வயோகித்த வயோதிகத்தினாலோ முட்டி வலியால் அவதிப்படுபவர்களானால் நான் உங்களுக்கு சில எளிய ஏழு பயிற்சிகளை சொல்லித்தரப்போகிறேன். முதல்ல வார்ம்அப்ஸோடு ஆரம்பிங்க. ரொம்ப லைட்டாக ஆரம்பிக்கணும். முட்டியை வந்து ரொம்ப ஸ்டிஃபாக வச்சுக்க கூடாது. இலகுவாக லேசாக இலகுவாக வச்சுக்கிட்டு குதிக்கும் போதும் முட்டியில் அதிக இம்பேக்ட், அதாவது அந்த பவர் இல்லாதபடி ஸ்லைட்டாக பண்ணணும். இப்போ நான் செய்கிற எல்லா சின்ன அசைவுகளும் வார்ம்அப்ஸ் பயிற்சிகள் தான். வார்ம்அப்ஸ் முடிச்சுட்டு நம்ம முதல் பயிற்சிக்குள்ளார போகலாம்.
கால்களை லேசாக அகட்டி வச்சு நின்றுட்டு குதிங்காலை உயர்த்தி கால் விரல்கள் மேலே பேலன்ஸ் பண்ணி நின்றுக்கணும். இப்படி நம்மளால் தன்னிச்சையாக நிற்க முடியலன்னா ஒரு சேரின் உதவியுடன் முன்னாடி ரெண்டு கை வச்சு சேரை பிடிச்சிக்கிட்டு காலை மேலேயும் கீழமா உயர்த்தலாம். இதை முடிச்சுக்கிட்டு நீங்கள் திரும்பவும் மைல்டாக நின்ன இடத்துலையே மார்ச் பண்ணி வார்ம் அப் பண்ணிக்கிட்டு அடுத்த இரண்டாவது பயிற்சியான முட்டி மடித்து நெஞ்சுக்கு கொண்டு போகிறது ஆல்டர்னேட்டிவாக முதல்ல இடது வலதுன்னு செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் வேணும்னா ஒரு சேரை பிடிச்சிக்கிட்டும் செய்யலாம். பின்ன திரும்பவும் சி சிறிய வார்ம் அப் பண்ணுங்கள், நின்ன இடத்துலையே மார்ச் பண்ணுங்கள். மூணாவது பயிற்சி பக்கவாட்டில் கால்களை உயர்த்துறது. அதுக்கு பேலன்ஸ்க்கு நீங்கள் ஒன்றா சேரை பிடிச்சிக்கிட்டு செய்யலாம், இல்லை இடுப்பு மேலே உங்களுக்கு பேலன்ஸ் இருந்தால் இடுப்பு மேலே கைகளை வச்சுக்கிட்டு கால்களை நல்லா சைடாக உயர்த்துங்க. நாலாவது பயிற்சிக்கு முன்னாடி திரும்பவும் அந்த எளிய வார்ம் அப்பை பண்ணிக்கிட்டு இப்போது கைகளை மேலும் கீழுமா ஆட்டுங்க. காலை நல்லா மடித்து குதிங்கால் போய் நம்ம பட்டக்ஸை பின்னாடி தொடுற மாதிரி பண்ணணும். அதுதான் நாலாவது பயிற்சி. திரும்பவும் எளிய வார்ம் அப். அது முடிச்சுட்டு அஞ்சாவது முதல்ல கால் முட்டியை மடிச்சுட்டு பின்ன காலை நீட்டுறது. இது இடது பக்கம் செஞ்சு முடிச்சுட்டு வலது பக்கம் அதே மாதிரி கால் முட்டியை மடிச்சுட்டு பின்ன கால் முட்டியை நீட்டணும். இதுவும் பத்து முறை செய்யுங்க. ஆரம்பத்தில் எல்லாமே நீங்கள் ஒரு சின்ன சின்ன நம்பிக்கை நம்பரில் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்பர்ஸை கூட்டுங்க, செட்டுகளையும் அதிகமாக்குங்க. ஆறாவது பயிற்சி பின்னோக்கி காலை தள்ளிட்டு அப்புறம் முட்டிக்காலை மடிக்கிறது. இரண்டு கால்களையும் மாறி மாறி செய்யுங்க. இந்த பயிற்சியை முடிச்சுக்கிட்டு திரும்ப ஒரு வார்ம் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏழாவது பயிற்சிக்கு போங்க. ஏழாவது பயிற்சி செய்கிறது. கால்களை முன்வாடி கிக் பண்ணுற மாதிரி தூக்கி நீட்ட வாக்கில் தூக்கணும். இதை முடிச்சுக்கிட்டு நம்ம அடுத்தது இதர் சேர் பிடிச்சிட்டும் செய்யலாம், சேர் பிடிக்காமலும் செய்யலாம், உங்களுடைய பேலன்ஸை பொறுத்தது. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெச்சஸ், அதாவது கால் நெட்டல்கள் அப்படின்னு சொல்லுவோம் தமிழில். ஸ்ட்ரெச்சஸ் கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் நீங்கள் இந்த பயிற்சிகளை முடிக்கணும். நம்ம இப்போ செய்கிறது எல்லாமே நம்ம முட்டிகளை சுற்றி இருக்கும் தசைகள், மசில்ஸ் நல்லபடியாக ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக செய்கிற பயிற்சிகள். முட்டியை சுற்றி இருக்கிற சதைகள் ஸ்ட்ராங் ஆனாலே நம்மளுடைய முட்டி வலுப்பெறும், முட்டியில் இருக்கும் வலி இதெல்லாம் போயிடும். வாங்க பயிற்சியில் இறங்க.